இந்த குட்டுவோட அப்பாவுக்கு சுமார் ஏழு வருஷமா முட்டை வேக வச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். டெய்லியும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம மேக்சிமம்.
எதுக்கு
எதுக்கு தெரியுமா? எப்படியாச்சும் இந்த குட்டுவோட அப்பாவை கொஞ்சமாவது வெயிட் கூட வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா இன்ன வரைக்கும் அதுல நான் ஃபெயிலியர் ஆயிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். இந்த முட்டையை வேக வச்சு கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம ஆம்லேட் ஹாஃப் பாயில்லாம் குடுக்கறத விட வேக வச்சு கொடுத்தோம்னா நல்லா சத்து அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் அட்வைஸ் பண்ணிருந்தாங்க. அதனாலதான் அப்படி கொடுத்துட்டு இருக்கேன். முட்டை வேக வச்சு குடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்ல. முட்டை வேக வைக்கிற பாத்திரம் எல்லாம் ஒரு மாதிரி வெள்ளையாயிடுது. அதுக்கடுத்து அந்த பாத்திரத்தை நம்ம முட்டை வேக வைக்க மட்டும் தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
அது
அதனாலயே இந்த எக் எலக்ட்ரிக் பாய்லர் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பாய்லர்ல ஒரு மெஷர்மெண்ட் கப்பும் கொடுத்திருக்காங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு லிட்டும் கொடுத்திருக்காங்க. கொஞ்சமா அதுல தண்ணி ஊத்திட்டு ஒரு ஏழு முட்டை வரைக்கும் வைக்கலாம். நான் அன்னைக்கு வந்துட்டு ரெண்டு முட்டை தான் வச்சிருந்தேன். அந்த மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு பிளக்ல ஆன் பண்ணிட்டோம். பத்து நிமிஷம் போல நல்லா வெந்துருது அந்த ஸ்டீம்ல. ஒரு பெரிய ப்ராப்ளம் நார்மலா முட்டை வேக வைக்கிறப்ப என்னன்னா அந்த முட்டை உடஞ்சு வார போயிடும். இதுல வந்துட்டு அந்த ப்ராப்ளம் எல்லாம் இல்ல. இதோட பிரைஸ் வந்துட்டு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னா லிங்க் கன் பண்ணுங்க.